ஹே ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் JK VLOG. இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தா, மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்டை விட்டு நாங்கள் வெளி இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னா பொத்துவில் டிஸ்ட்ரிக்ட் தான் வந்திருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உகந்தைக்கு போக வந்து நாங்கள் இடையில நம்மளோட புத்தர் கோயில் ஒன்று பார்த்துனாங்க, புத்தர் டெம்பிள் ஒன்று பார்த்துனாங்க. ஸோ அதை வீடியோ எடுக்கலாம்னு வந்துனாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த இடத்துல இருக்குன்னா panama, பொத்துவில் டிஸ்ட்ரிக்டில் வந்து பானமன்ற ஊர்லாம் இப்போ நாங்கள் நிற்கோம். இந்த இடத்துல வந்து பார்க்குறதுக்கே கொஞ்சம் விசித்திர மாதிரி இந்த புத்தர் டெம்பிளை பார்க்குறதுக்கு. ஆனால் ஒரு அமைதியான இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு இந்த இடம். ஒரு சுற்றுப்புறத்தில் பக்கத்தில் ஒரு பெருசான வீடுகளில் ஒரு அமைதியான இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த டெம்பிளை தான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளோட சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் இதைத்தான் சொல்கிறேன், ஆனால் பிரியோசனம் இல்லாமல் இருக்குது. ஸோ எல்லோரும் பண்ணிட்டு போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து நம்மளோட முன் கேட். இந்த முன் கேட் இருக்கு தனி. இது வந்து நம்ம அங்காலேருந்து வரையலாம். நம்ம வர்றதுக்கு அந்த வழி இருக்கு. இந்த கேட்டு வழியால் வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த ஏரியாவே செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள். அதோட இப்படி பார்த்தாலும் இந்த புத்த டெம்பிள் செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு புத்த டெம்பிள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நான் இதை லாங்கில் இருந்து பார்க்கக்குள்ள அழகாக இருந்தது, கிட்ட வந்து பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து சிலை நினைக்கிற மாதிரி அந்த இது மாதிரி அடிக்கலை, சிலையை அடிச்சிருக்காங்க. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த புத்த டெம்பிள் வந்து இப்போ நான் பார்த்துக்கேன். இந்த புத்த டெம்பிளை வந்து கொழும்பு அந்த ஏரியாவில் வந்து இப்படியா டெம்பிள் பார்த்துருக்கேன். நம்மளோட பொத்துவில் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபுல்லாகவே சிங்கள ஆட்கள் புத்தர் ஆட்கள் தான் இருக்கிற. ஸோ அவங்களோட டிஸ்ட்ரிக்டில் வந்து இப்படி அது புத்தர் டெம்பிள் சின்ன சின்ன டெம்பிள் பார்த்தாலும் இந்த டெம்பிள் வந்து எனக்கு அழகாகப்பட்டது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த டெம்பிள். பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களோட என்னெல்லாம் சிங்களத்தில் அடித்து வச்சுருக்காங்க, நமக்கு அதெல்லாம் விளங்காது. அப்படி இங்கே எடுத்தீங்கன்னா அவங்க உள்ளுக்குள்ளே போகலுமே ஏரியா. ஓகே, அதுள்ட்ட என்ன வந்து அதுக்கு இந்த வாசல் ஒன்று இருக்கு. இந்த வாசலால் இப்படி போகணும். அடுத்து என் கேமராமேனை கூட்டிகிட்டு வந்தேன்னா என் ஃப்ரெண்ட் பொடியனே அவன் அவடத்த சேஃப்டி அங்கே போய் நிற்கான். ஸோ உள்ளுக்குள்ளே போயாச்சு. இந்த இடத்துல அவர் தெய்வம் புத்தர் இருக்கார். இந்த நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இந்த இடம். ஆனால் இந்த மரம் இருக்குது தானே, இந்த அரச மரமாக ஒரு மரம் சொல்லுவாங்க. இந்த மரத்துக்கு கீழே புத்தர் இருக்கார் ஃபுல்லாக. நான் போன டெம்பிள் அப்படி தான் ஃபுல்லாகவே இருக்கு. இந்த புத்தரில் வேறு வேறு இதுகள் இருக்கு ஏரியா, ஆனால் எல்லாமே ஒரே மாதிரி தான், ஒரே முகம் மாதிரி தான். பார்த்தீங்கன்னா இவங்க எங்கே என்னடா நடை இந்த உகந்த கதிராம போகிறாக்கள் குறையண்டு கேட்டவங்க இவன் முழிச்சு முழிச்சு இருக்கா என்னடா.
எனக்கு சிங்களம் தெரியும், நான் பதில் சொல்ல போறேன். எனக்கு சிங்களம் தெரியாது.
அது கூட பிரச்சனை இல்லை. இவன் இந்த வாரம் இந்த வாரம் அவங்க சிங்களத்தில் காய்க்கிற எனக்கு இங்கே அவங்கள அடிக்கிற மாதிரி காய்க்கிற மாதிரி.
நான் என்னம்மா சொன்னேன் அவங்கள்ட்ட, சிங்களம் I don't understanding, எனக்கு இங்கே சிங்களம் தெரியும்.
ஆனால் நீ இவ்வளவு இங்கிலீஷ் காய்க்க தெரிஞ்ச உனக்கு அதை ஆர்த்த காய்க்கணும்னு தெரியலடா.
அவன் நான் சொன்னேன் அவன்கிட்ட உனக்கு இங்கே சிங்களம் தெரியும், அவன் சிங்களம் புரிஞ்சு கொள்வான்டா. அப்படி நான் சிம்பிளாக இங்கிலீஷ் சொல்லி முடிச்சேன்.
ஆனால் அதில் பக்கத்தில் தமிழ் ஒரு ஆள் இருந்தவர். அவர் இவன் கதைக்கட்டும் கதைக்கட்டும் பார்த்துட்டு இருந்தவர். இவன் பார்த்து எனக்கு இவனை நினைக்க தான் சிரிப்பாரு. ஐயோ நீ வச்சுட்டு நான் அப்புறம் பாடு சிங்களம் தெரியாம படி படி.
நீ ஹாஸ்டலுக்கு போய் தேடி படிச்சு வந்துருக்கியா?
சரி அப்புறம் சரி இதோட வந்து டெம்பிள் டெம்பிள், இதில் டெம்பிள் கொஞ்சம் இரு வரேன். டெம்பிள் வந்து நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, நல்ல இயற்கையான இடம். என்னடா இது பார்த்தனியா, நல்லா இருக்குவா? அது இதுலேருந்து இப்படி பார்த்தாலும் நல்லா இருக்கு. அப்படி கேட் இந்த பாருங்க, அப்படி
இப்படி பார்த்தாங்க நல்லா தான் இருக்கு.
கேமராமேன் இங்கே ஏதோ பெரிய இடத்துல நிற்கும். ஆனால் நல்லா இருக்கு இந்த இடம் வந்து. அந்த ஒரு சுற்று, ஆனால் பக்கத்தில் வீடு இல்லை, அந்த ஒரு அமைதியான இடத்துல இருக்கிற மாதிரி நல்லா இருக்கு. ஆனால் இந்த இடத்துல இதெல்லாம் கட்டி வச்சிருக்கிற ஒரு அதிசயம் தெரியுமா?
அதிசயம் இல்லை,
பேர் அதிசயம்டா. ஆனால் இது என்னடா அதிசயம்னு சொல்லலை, நல்லா இருக்கு இந்த இடம்.
ம்.
அடுத்தது எப்படி வாங்க பாப்போம்.
இது முதல்ல இல்லைடா, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
முதல் நீ தெரியும், உனக்கு தெரிஞ்சு இல்லைனே, 23 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வாரேன்.
23 வருஷத்துல ஃபெஸ்ட் டைம் சொல்லு. என்னது 23 வருஷத்துக்கு ப்ரோ?
ஃபர்ஸ்ட் டைம் 23 நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், 23 வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க.
அங்கே கதை திறந்து ஓப்பன் போகலாமா தெரியா? கேளு கூப்பிட்டா விட்ட.
ஓ போகலாம் போகலாம். என்னண்டா நான் எல்லாத்தையும் கேட்டுத்தேன்.
ம்.
நம்ம ஆறு இலங்கையில் ஒரு
அதிசய குரங்கு.
இப்படி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்குள்ளுக்குள்ளே போயிடலாம்.
ம்.
அதிசய குரங்குல எந்த குரங்கா இருந்தாலும் இதுக்குள்ளே போயிடலாம். அலப்பறை அடிக்கிறது கோயிலுக்குள்ள வந்து கஷ்டம், வந்து போகலாம் போல. எனக்கு ஒரு டவுட், ஏன்னா எப்படி கட்டுறவங்க
வேலை சிங்கள தான் உங்கள்கிட்ட.
அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. கோயில் தான் போனாலும்
புண்ணியம் செய்தாலும் வீடியோவுக்கு காப்பிரைட் வந்துடா
என்னோட அது நம்ம கதைக்கிறது, நம்ம கதைச்ச வேண்டாம், காப்பிரைட் வராது. என்ன பாட்டு படிச்சாலும் என்ன எந்த ரெப்பாட்டு
ப்ரோ. இதை விட உங்களுக்கு நல்ல இடம் பார்க்குறேன்டா, நீங்கள் கதிராம் போங்க ப்ரோ.
கதிராமம் தான் போகணும். கதிராமத்தில் என்ன நலாப்பறை அடிக்க போறேன்னு மட்டும் பாருங்க.
ஆனால் கதிராம் போக மாட்டேயே.
போகிறதுக்கு அந்த பிள்ளை நம்பரை வாங்கண்டா.
வீடியோ ஒன்று எடுத்து நீ வா, அடுத்த வச்சு எல்லாத்தையும் ஃபுல்லாக அதை கேட்க.
ஓ
கிளியே கிளியே.
சரி ஓகே, இதையும் சுற்றி பார்த்தியாச்சு.
இப்போ என்னடா நம்ம ஒரு ஒரு செக்ஷன் சுற்றி பார்க்கணும்.
கதை உடைச்சிரு ப்ரோ.
நம்ம வந்த வழியை செஞ்சுட்டு போயிடணும். நான் குட் பாய்,
கேட் அடைச்சாச்சு.
அவ்வளோதான்.
நல்லா டீசெண்டாக வச்சுக்காங்க இந்த இடத்தெல்லாம்.
ம் ம். அவங்க டியூட்டி பண்ண டியூட்டி போன்னு சிரிக்காங்க.
இப்படி தான் பார்க்கணும் போலடா.
என்ன அவங்க அப்படி தானே கட்டுவாங்கடா ஜெனி.
தெரியல நான்
இல்லைடா ஜெனி, இப்போ தர்றேன்.
இப்படி ரெண்டு இப்படி பார்க்கணும். கடும் கஷ்டமாக தான் இருக்கு. பெரிய சிலை. ஆனால் சின்ன ஒரு இடம் அந்த ஏரியா பெருசு. அந்த டெம்பிள் வந்து பாருங்களா, முன்னுக்கு இந்த கேட் டிசைன், முஞ்சால இந்த டிசைன், இந்த இந்த சிலை, இவ்வளவுதான். அதுக்கு பின்னுக்கு வந்தாங்க அந்த இங்கே நிற்கிறார்கள் குவார்டர்ஸ் தங்குறார்கள்.
குவார்டர்ஸ்
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஏன்ட்டு சொல்லுங்க பாப்போம். அப்படி சொல்லலை,
அப்படி இல்லை, இந்த பிரிக்கிற மாதிரி இல்லை.
அப்படி இல்லை. என்னடா ஏன்டா இது புதுசாக இருக்கிறதால கொஞ்சம் சரி.
சரி, இந்த பேக்கெலாம் காட்டி தேர்ந்துடுறீங்க.
நம்மளோட சேஃப்டி நமக்கு முக்கியம்.
அப்படி
என்னடா என்ன உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு
கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் போல. சும்மா முகத்தை பிக்கிற மாதிரி அடிக்குது வெயில்.
பிக்கிற மாதிரி லேட்டாக வரல, நேரத்துக்கு தான் வந்து விடத்தான் லேட்டாக வந்து. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச இடம் அப்படி தான், ஃபன் பண்ணி தெரிஞ்ச இடம் அப்படி தான். எங்களுக்குமே விடிஞ்ச இருந்து சொல்கிறேனேக்கா.
இதுக்கு முதல்ல ஒரு டீ குடிக்கிற வீடியோ போட்டு அந்த டைம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். ஏன்னா வெயில் கூடித்துடா.
ஏன்னா நாங்கள் ஊர்லேருந்து வலிக்கிட்டு நம்ம எத்தனை மணிக்கு
ஆனால் இந்த பாவமெல்லாம் ஆறுமா வந்து என் தம்பியை தான் வந்து சேரும். அவன் என்கிட்ட ஃபோனை தரான். சரி, அவன்கிட்ட போனா எனக்கு தரான் போயிட்டான்.
அவனுக்கு கதிரான் போயிட்டான். அவன் உகந்த இருந்து நடந்து போகிறான்.
உகந்திருந்து நடந்து போகிறான்.
நாங்கள் ஊர்லேருந்து பைக்கில் வந்து நைட்டுக்கு பின்னரும் போயிடுவோம்.
அவன் போடுற ஸ்டேட்டஸ் என்னால் பார்க்க இல்லாமல் இருக்கி. வீடியோ எப்படி அவன் பார்க்க மாட்டான். இந்த முழுமை என்னத்தடா நேரில் பார்க்குறதுக்கு நான் ஃபோனில் வேறு பார்க்கணுமான்னு அவன் யோசிப்பான்.
யோசிப்பாவன்
ஏன்னா அவன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தான் தெரியும்.
அவன் அப்படிப்பட்டவன் தான்.
அப்படிப்பட்ட ஒரு சீன் மாதிரி.
அவங்க அங்கே பாடுறா என்ட்ரி கேட்டுக்க என்ட்ரி அதுக்கு என்ட்ரி இதெல்லாம் போகிறதுக்கு தான் பார்த்தியா.
ஏய், ஒரு ஒரு அந்த எத்தனை கேட்டு வச்சாலும் இங்கே நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன் கேளு.
ம்
எத்தனை கேட்டிருந்தாலும் அந்த கேட்டளவுக்கும் அந்த சிங்கம் இப்போ ஒரு இப்போ இதுக்குள்ளே போகிறதுக்கு 1 2 3 4 கேட் இருக்கு. 4 கேட்டுக்கும் வந்து 4 4ண்டா ஒரு கேட்டுக்கு 2 சிங்கம் இந்த அந்த வச்சிருக்காங்க. அதே மாதிரி 4 கேட்டுக்கும் 4 2 2 சிங்கம் வச்சிருக்காங்க. அது ஏன் வரைக்கும் இத்த வரைக்கும் புரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
டேய் வா. ஆனால் உண்மையாக சத்தியமாக அவ்வளோ போட நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது இந்த இந்த சிலை நல்லா இருக்கு.
ம்
கைஸ், இந்த வீடியோ பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க. இன்ட்ரெஸ்டாக இல்லாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு போங்க.
அப்படி இல்லை, நீ வீடியோ பார்க்காம போங்க.
எப்படி நீங்கள் பார்ப்பீங்க தெரியுது, இந்த ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னு.
Fans no family.
Fans இல்லைடா. ஒரு 700 சப்ஸ்கிரைப் வச்சு நான் படுற பாடு எனக்கு தான்டா இருக்கேன். சரி கைஸ், ஓகே, இந்த வீடியோ பாருங்கன்னு பாருங்க. கொஞ்சம் அலப்பறையில் கொஞ்சம் கூடி இருக்கும். இப்படி இப்படி தான் வரும் ஒரு ஒரு வீடியோவும் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக
ஏன்னா ரெண்டுக்கு ரெண்டு சீனி சூனி பொம்மைகள் ஒன்றா இருக்கு, அதனால அப்படி தான் வீடியோ வரும்.
கொஞ்சம் அப்படி தான் வரும். முதல் தனியாக போனால் ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் JK vlog.
Decent பாய் தனியாக போனா
டீசன் தனியாக போனால், இதுவே நான் கூட 2 பேரும் போனால் ஹலோ கைஸ், தான் உங்கள் JK vlog, என்ன வீடியோ என்ன பார்க்க போனால் இப்படி தான் துவங்குவோம். கொஞ்சம் அப்படி தான்
தனி எப்படி தெரியுமா, தனியாக போனால் டீசன்ட் பாய், தனியில் கூட்டமாக போனால் அன்டீசன்ட் பாய்.
டீசன்ட் போயின்ற விடடா ஒரு முகத்தில் ஒரு பொலிவு இருக்காது. இப்படியே ஃபோன் பிடித்து ஒரு சோகத்தில் நடந்து போவோம். இதண்டா அப்பா நம்மளோட சனிப்பணம் வந்துட்டு நம்ம அடி வாங்குறதுக்கு வந்து இப்படிதான் போகுது.
சலிப்பாக காய்ச்சி போய் இதுண்டா அடி வாங்குறது கூட நிற்க
இப்போ இன்னொரு இடம் நாங்கள் வரக்குள்ள 2 இடம் பார்த்து வச்சாங்க. நான் புறவெடுப்பேன் புறவெடுப்பேன் 2 இடத்தையும் தாண்டி வந்துட்டேன். மூணாவது இடத்து தான் இந்த காட்டும், அதையும் புறவெடுப்பான்னு கேட்டவன். அதுக்கப்புறம் தெரியும் அவனுக்கு கதிராம போகிற வழியை தான் இந்த தாந்தா சாரி உகந்த போகிற வழியை இதாண்டு நான் சொல்லி காட்டுவான்.
உகந்த
அவன் நேராக வண்டி விட்டுருப்பான். இப்போ இதெண்டா இப்படிக்க போகணும், அதன்ற வழியாக அப்படியே நீட்டுக்கு போய் திருப்பி ரொட்டேஷன் பண்ணி திரும்ப வந்திருப்போம்.
ம்
மெப்பாக்குறன்ற வேலை பார்க்கணும் தான் ஒன்றும் பார்க்க தெரியா.
இங்கே வேறான் இடிச்சு போடுறேன் நானுக்கு.
பைக் ஓடுறது நான்
இங்கே திரும்ப சொல்லு, பைக் ஓடுறது நான், இந்த கையில் ஃபோனு இந்த கையில் கேண்டீன், நான் தான் மெப்பாக பின்னுக்கிறது சும்மா வர. அப்போ ஆறு மெப்பாகன்னு.
பின்னுக்கு சும்மா வந்த பரவாயில்லடா, இந்த பெரிய வேக்க தூக்கி தோல்ல இன்னும் நோவு தெரியுமா.
ஆ இந்த பேக்கு பெரிய பேக்கு கேட்க பீப் போடுவியா நீ, பரவாயில்லையா?
கோயில் டெம்பிள் வச்சு கைக்க சரி, ஓகே.
ஓகே, நாங்கள் குட் பாய்.
இந்த அளப்புற இதோட நித்தாட்டுவனே.
காக்கா காக்கா கணபதி காக்கா நோக்க நோக்க முருக பெருமா நோக்க. ஐயோ அங்கே என்னடா கிருஷ்ணன்.
ஏண்டா அது பிரச்சனை இல்லை. புத்தம் சரணம் கச்சாமி.
சரி, நீ சொல்கிறாங்க ஐஸ்
ஸோ கைஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம்.
முடிக்கப்புறம் என் அவடத்தை வைக்கிற எங்களுக்கு டைம் போகுது.
ஆனால் நான் நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன், என் சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். முடிக்கிறேன் இந்த வீடியோ நான் சொல்கிறேன்.
ஏன்டா இப்போதைக்கு டைம் போகுது நேரத்துக்கு.
ஏன் ஓ ஏன்னா அப்படிதான் அப்படிதான் இந்த கதிராம உகந்த போகிறாங்க கார் வேனில், நாங்கள் பைக்கில் போகணும், வெயிலில் அடிபட்டு மழையில் நனைஞ்சி
இந்த அத்தாண்ட சொத்துடா அது.
அடிக்கடி அதை மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் விட்றான். இல்லை, வீடியோ முடிக்கேன். வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
முடி பிடிக்கும். ம்
ஃபன்னாக இருந்தோ ஃபன்னாக இல்லாட்டி கமெண்ட் பண்ணுங்கள், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக இருந்தீங்கன்னா இவன் சொல்கிறத நானும் சொல்கிறேன், அவனும் சொல்கிறவன் நிறைய வீடியோவில் எப்படி இருக்குன்னு பார்த்து.
ம் திருத்திக் கொள்வோம். ஏண்டா இப்போ நாங்கள் படிச்சு போகிறோம், திருத்தி கொண்டு ஒரு டைம் விட்டுருவோம்.
இப்போ ஒரு ஆள்ற கமெண்டில் இருந்தால் விளங்கும். இப்போ நல்லா இருக்கேன்டாண்டா, ஓ நம்ம நல்லா செய்கிறேன்னு போட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ம் அப்படி நடந்து
அதுவே அந்த நல்லா இல்லைண்டா அதை திருத்துவோம் நாங்கள்.
திருத்துவோம்.
நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடக்குள்ளே அதை கட் பண்ணி போட்டு கதைப்போம் தான், 1000 கதைப்போம், அதை கட் பண்ணி போட்டு வீடியோ போடுவோம். ஆனால் வெயில் கூசு சிங்கம் போ.
சிங்கம் போ சிங்கம்.
சாரி, இதெல்லாம் மன்னிச்சு கொள்ளுங்க, இதெல்லாம் தப்பாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
இது ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு
என்னண்டா நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் நிறைய வீடியோ பார்த்துருக்க மாட்டாங்க. ரெண்டு வீடியோவில் என்ன மெயினாண்டா, ஒரு வீடியோ போட்டால் அதை 7 பேர் பார்க்காங்க, 7 பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. 7வதாக ஒருத்தன் பார்க்குறான்டா அவன் திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணுவான்.
பார்க்கலாம். அப்புறம்
ஆனால் அந்த 7 பேரும் பார்க்க மாட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் பார்க்க மாட்டாங்க, பண்ணாதவன் பார்த்து போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவான். பண்ணினவன் போனை கட் பண்ணி போட்டு ஆளை போயிடுவான்.
இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க என்ன சொல்கிறாங்க.
இது ஜஸ்ட் ஃபன். இப்படி தான் கதைக்கக்குள்ளே இப்படி 1008 கதை கதைப்போம். எனக்கு என்றைக்கு வந்து கணக்கு உளர்றோம் போல, கணக்கு உளர்றோம் போல.
எப்படி டான் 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 டான்.
சரி, ஓகே கைஸ், பாய்.
பாய். நாங்கள் வீடியோ முடிக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
இப்போ சொல்ல போனால் உகந்தைக்கு போகிறது டைம் ஆகுது. இப்போ 8 8 8.
கொஞ்சம் கொஞ்சம்
தானே நான் அடுத்தாச்சு பார்த்து பார்த்து பாப்பா பாப்பான்னு பட் பார்க்கல. அதான் திரும்ப இப்போ உகந்தைக்கு போகிறது டைம் ஆகுது.
இல்லை இல்லை, அவ்வளோத்த வச்சு டைம் பார்த்து பார்த்து இருந்தவன் என்ன ஓசிடுற கையில் மணிக்கூட இல்லாமல் டைம் பார்க்காண்டு இப்போ பார்த்து மணிக்கூட இல்லாமல் டைம் பார்க்க
9 மணி ஆகுது. என்ன
எடு பார்ப்போம்.
9 9.
9 9. ஸோ கெஸ்ட் பண்ணி தான் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஸோ ம்
வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் எனக்கு ஒரு கவலை என்னென்னா, இந்த வீடியோ வந்து கிளியராக வராது.
ம் எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ சொல்ல போனால் 9 9 டைம் ஆயிடுச்சு. நான் போகணும்.
மறுபடியுமா வடிவேல்ற காமெடி மாதிரி தான் இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க, பாய்.
திரும்ப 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 திரும்ப.
திரும்ப தொடங்குறான் ஐயா.
சரி கைஸ், பாய். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ட்ரி வீடியோ வச்சு மயிலோட பறக்க அப்புறம் பாருங்க.
மயிலோட பறக்க வரும் பாருங்க.
மயில் பறக்குன்னா அங்கே நடப்போம்.
நடக்கும்.
Bye guys, bye
அம்மா இப்போ சொல்லு.
bye guys.